Hi friends, nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அபி வந்து அங்கே இருக்க உன்னை செம்ம அடி அடிக்கிறாங்க. சொல்லுடா, உன்னை யார் இப்படி பண்ண சொன்னது, சொல்லுடா சொல்லுடான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா அடிச்சுட்டு இருக்கிறதோ உடனே யாருன்னா தான் அவங்க தெரியல. ஆனால் அவங்க வந்து அடிக்கடி வந்து லேடிஸ் வாய்ஸ்லையும் பேசுவாங்க, ஜென்ட்ஸ் வாய்ஸ்லையும் பேசுவாங்க. அப்படி பேசிட்டு இருந்ததுனால எனக்கு யாரு என்ன ஏதுன்றது எல்லாம் தெரியலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அபி வந்து ரொம்பவே கோபப்பட்டு பணத்துக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோபமா வந்து திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே அபி அங்க இருக்க மீடியா கிட்ட கிட்ட எல்லாமே சோசியல் அவேர்னஸ் வந்து பேசுறாங்க. எந்த ஒரு தப்புமே நம்ம பண்ணாத போது அதுக்கு பயந்துட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்ம ட்ரெஸ் எடுக்க போகும்போதும் அங்கேயும் வந்து நம்ம எப்படி இருக்கணும், ட்ரெஸ்ஸு வந்து எப்படி வந்து இது பண்ணணுன்றது எல்லா விஷயமே வந்து ரொம்பவே அழகா அபி வந்து சொல்றாங்க. ராகவி பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே ராகவ் அபி வீட்டுக்கு வந்தது வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அபியை வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அபி, இங்க பாரு, யார் மேலேயாவது உனக்கு சந்தேகம் இருக்கா? அதெல்லாம் யாருன்னு கூட எனக்கு தெரியல, அதை வந்து நான் என்னன்னு சொல்லட்டும் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வீட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு மேலே இதை பத்தி பேச வேண்டாம். இனி வந்து அபி வந்து ராகவோட கம்பெனிலே வந்து பொட்டிக் மாதிரி அரேஞ்ச் பண்ண போறாங்க நல்லா சொல்றாங்க. இது கேட்டதும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இல்லை, எனக்குன்னு ஒரு சுயமரியாதை வேணும்னு ஆசைப்படுறேன், அது எல்லாமே கிடைக்கும், நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு ராகவும் சொல்றாங்க. எல்லாரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சொன்னதும் அபியும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அபி அக்செப்ட் பண்ணிட்டு அங்கிருந்து ரொம்பவே வருத்தமா கிளம்பி போறாங்க. அப்ப முரளிகிருஷ்ணன் ரொம்பவே கோபத்துல, இங்க பாருங்க அத்தை, ஒருவேளை ராகவ் வந்து அபியை நெருங்கி நெருங்கி போனா அவனை கண்டிப்பா நான் உயிரோடவே விட மாட்டேன், அவனுடைய சாவு என் கையில தான் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அபி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் கிட்ட போயிட்டு, என்னாச்சு அபி, எதுக்காக நீ நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, நீயும் நானும் வந்து இப்படிதான் பழகிட்டு இருக்கோமா நல்லா சொல்லிட்டு ராகவ் பேசிட்டு இருக்காங்க. உடனே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு அபி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தமா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல, நீங்க மட்டும் என்னை வெளியே எடுக்கலைன்னா இப்படிப்பட்ட கெட்ட பேரோட நான் இருந்திருப்பேனான்றது எனக்கு தெரியல நல்லா சொல்லி அபி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ராகவ், கவலைப்படாத அபி, நான் இருக்க வரைக்கும் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அபி சந்தோஷப்படுறாங்க. அதோடு அந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.